அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பரமக்குடியிலிருந்து. இது பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் நடைபெறுகின்ற ஆட்டுச்சந்தை. புதன்கிழமை கரெக்டாக மாலை ஒரு 4 மணி 5 மணிக்குன்னா அந்த மாதிரி செம்பரிகள் இறங்கிடும். முன்னாடினா பார்த்திங்கன்னா 7-8 மணிக்கு மேலே இறங்குச்சு. இப்போ பார்த்திங்கன்னா 4 மணிக்குன்னா இறங்கிடுது. இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஒரு 5, 5:30 அப்போ எடுத்த வீடியோ தான் இருந்ததுன்னா 5 மணிக்குன்னா இவ்வளோ செம்பரி வந்துடுது. இந்த வாரம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தென்காசி சேலத்துலேருந்து கொஞ்சம் வளர்ப்புக்காரங்க வந்திருந்தாங்க. பார்த்திங்கன்னா ஒரு வண்டி ஃபுல்லாக அதுக்குள்ளே வண்டி ஏற்றிட்டாங்க. ஒரு 5, 5:30க்குன்னா ஒரு வண்டி ஃபுல்லாக 2 வண்டி 3 வண்டி ஏறி ஃபுல்லாக ஆயிடுச்சு. நல்லா செம்பரி வந்தவுடனே நல்லா இதாக விற்றுச்சு. அப்புறம் ஒரு 7 மணிக்கு மேலே பார்த்திங்கன்னா அப்படியே கிடந்துருச்சு. வியாபாரி ஃபுல்லாக ஒரு 7 மணிக்கு மேலே தான் வருவாங்க. அவங்க குட்டி ஃபுல்லாக விற்கவே இல்லை, தீரவே இல்லை, அப்படியே கிடந்துட்டு போச்சு. அதுக்கு முன்னாடினா பார்த்திங்கன்னா செம்பரி நல்லா ரேட்டுக்கு விற்றுச்சு. ஆடாக இருந்தாலும் குட்டியாக இருந்தாலும் வளர்ப்பு குட்டியாக இருந்தாலும் நல்லா ரேட்டாக விற்றுச்சு. ஒரு 7 மணி ஒரு 6:30க்கு மேலே வந்து ஒரு குட்டி ஃபுல்லாக தீரவே இல்லை. அவ்வளோதான், ஒன்றும் எடுபடலை, ரொம்ப கீழே தான் கேட்டுக்கிட்டு கிடந்தாங்க. நல்ல குட்டி நல்ல சரக்குனா வந்துச்சு. நம்மளே நல்ல சரக்கை கொண்டு வந்தால் ஒன்றும் விற்க முடியல, ரொம்ப சிரமப்பட்டு போச்சு இந்த வாரம். ஆனால் கொஞ்சம் வெள்ளனமாக வந்தவங்களுக்கு ஒரு 4, 4:30க்கு வந்தவங்களுக்கு நல்ல லாபத்தில் விற்றாங்க. கொஞ்சம் வளர்ப்புக்காரங்க வந்து இறங்குனதுனால 12,800, 13, 11.5, 12.5 நல்ல குட்டி. கொஞ்சம் மோசமான குட்டி கூட 11.5க்கு விற்றுச்சு. நாம் அப்படி சும்மா சுற்றி திரியும் போது பார்த்தா நல்ல குட்டியை கூட ஓரளவுக்கு அனுசரித்து இது பண்ணாங்க. ஆனால் நைட்டு நல்ல சரக்கு செம்பரி வந்து இறங்கி கிடந்தது ஃபுல்லாக. ஆனால் அது ஃபுல்லாக தீரலை. அது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஒரு 6 மணிக்கு மேலே வந்தது. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அவங்க எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பெட்டை ஆடு ஃபுல்லாக கிடக்கிறது ஃபுல்லாமே பெட்டை ஆடுகள். நைட்டு தான் நல்லா இறங்கும். ஒரு 7 மணிக்கு மேலே தான் அதிகமாக இறங்குது. ஆனால் சில பேர் வாங்கி வெளியூர் போகிறவங்க கொஞ்சம் காலத்தில் வாங்கணும்னு சொல்கிறதுக்காண்டி வாங்கிக்கிறாங்க. இப்போ ஒரு 2 வாரம் 3 வாரமாக என்ன பார்த்திங்கன்னா 5 மணிக்கெலாம் சந்தை கூடிடுது. புதன்கிழமை சாயந்தரம் ஒரு 5 மணி 4:30 5 மணிக்கெலாம் சந்தை கூடுறதுனால அவங்க அந்த வெளிச்சத்துலேயே சில பேர் வாங்கிக்கிறாங்க. இதெல்லாம் குட்டிலாம் பார்த்திங்கன்னா அப்படியே தக்காளி மாதிரி குட்டியை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. நல்ல குட்டி, நல்ல வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி. இது குட்டினா லாஸ்ட் முடியாக விற்காம கிடந்துச்சு. இதுனா கொஞ்சம் காலாத்தில் இறங்கின குட்டி தான். விலை கொஞ்சம் மேலே சொல்லிக்கிட்டே கிடந்தாப்புல. அப்போயே சொல்லியிருந்தால் தீர்ந்துருக்கும், நல்ல விலைக்கு தீர்ந்துருக்கும். கொஞ்சம் வளர்ப்புக்காரவங்க அதிகமாக இறங்குனதுனால அவர் கொஞ்சம் விலையை விட்டு கொடுக்காமையே கிடந்தாப்புல. அதோட பார்த்தா குட்டி கிடந்துட்டு போச்சு லாஸ்ட்டில். இது நம்ம குட்டி. அப்படியே குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே தக்காளி மாதிரி இருந்துச்சு. அப்பா கொண்டு வந்த குட்டி தான், நல்ல குட்டியை. குட்டியை பார்த்திங்கன்னா 19 கிடா, 19மே தரமான கிடா, 19மே தரமான கிடா இருந்துச்சு. ஒரு 3 பொடுசுன்னு நினைக்கிறேன். இந்த உள்ள கிடக்கு பாருங்களேன். இது ஒரு பொடுசாக இருந்தாலுமே குட்டி நல்ல அழுத்தம், நல்ல மப்பில் இருந்துச்சு. ஒரு 3 குட்டி மட்டும் கிடந்துச்சு. மித்ததெல்லாம் ஒரே மாதிரி சைஸ் தான்.
அந்த ஒன்று, அந்த ரெண்டு, மூணு, மூணு குட்டி மட்டும் பொடுசு. மித்ததெல்லாம் குட்டி ஃபுல்லாக ஒரே மாதிரி குட்டியாக இருந்துச்சு. நல்லா தரமான குட்டியாக இருந்துச்சு. ஆனால் விலை அதெல்லாம் ஒன்றும் அணையலை, தீரவும் இல்லை. அந்த குட்டினா பார்த்தீங்கன்னா நல்ல செம்பரி, பார்த்தாவே தெரியும். ஆனால் அவங்க சொன்னது பார்த்தீங்கன்னா 28,000 ரூபா சொன்னாங்க ஜோடி. அதனாலேயே தீராமே கிடந்துச்சு. ஆனால் அது சீக்கிரமே இறங்கிருச்சு. ஒரு 5 மணிக்கெலாம் அந்த குட்டினா இறங்குன குட்டி தான். விலை ஏங்கி சொன்னதுனால கடந்துட்டு போச்சு. இப்போ நம்ம குட்டினா பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டாக வந்துச்சு, அதனால கடந்துட்டு போச்சு. ஏன்னா கொஞ்சம் அனுசரிச்சு வந்தால் விற்றுருக்கோம். ஏன்னா கறிக்குட்டி வியாபாரிகள் கொஞ்சம் வந்ததுனால கொஞ்சம் இருந்துச்சு. இது காலையில் வெள்ளாடு வந்து காலைல தான் இறங்கும் சந்தையில். இது காலையில் இறங்குனது. அண்ணன் ஒருத்தர் அவரும் தெரிஞ்சவர், இவர் கேட்டால் தெரிஞ்சவர். நம்மளும் கறி கடைக்கு போய் கேட்டோம். ஆனால் தீரலை. அவர் ரொம்ப எப்பயுமே விட்டு கொடுக்க மாட்டார் விலையை. கொண்டா கொண்டா அநியாயமாக மேலே அடி சொல்லுவாப்புல. அப்புறம் லாஸ்ட்டில் விற்கலாம் கீழே கொண்டு கொடுப்பாப்புல. ஒரு தெரிஞ்ச ஐயா தான். நல்ல நல்ல குட்டியாக தான் இருந்துச்சு. கிடாய்கள் மூணுமே நல்லா அழுத்தமாக இருந்துச்சு. லாஸ்ட்டு ரெண்டு கிடாயும் கூட விற்றுட்டாப்புல. ஒரு கிடா மட்டும், சின்ன கிடா மட்டும் விற்காம வச்சுருந்தாப்புல. ரெண்டு கிடாயும் தனியாக பிரித்து யாரோ ஒருத்தர் வாங்கிட்டாங்க. நம்மளுக்கு அணையலை அந்த குட்டி, அதோட விட்டாச்சு. நல்ல அழுத்தமான குட்டிங்க. இது காலையில் வெள்ளாட்டை பொறுத்தளவு காலைல ஒரு 3 மணிக்கு, வியாழக்கிழமை காலையில் 3 மணிக்கு கூடும். ஒரு 7-8 மணி முடிய நடக்கும். இந்த வாரம் கொஞ்சம் குட்டிகள் அதிகமான இறக்கம், கிடாய்களுமே இறங்கிருந்துச்சு. நல்லா கிடாய்கள் இறங்கிருச்சு. விற்கிற விலை யாரும் விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை. எல்லாருமே 12,000 13,000 ரூபாய்க்கு சொல்லிட்டு விட மாட்டேன்னு சொல்லிட்டு விட்டு கொடுக்குற மாதிரியே இல்லை. கொஞ்சம் பெருங்கிடாயாக இருந்தால் 18, கொஞ்சம் 10 கிலோக்குள்ளே இருந்தால் 12, 13 அப்படி சொல்லிட்டு கிடக்கறனால கொஞ்சம் விட்டு கொடுக்காம கிடந்துச்சு. இது நம்ம கறி கடைக்கும் கேட்டு பார்த்தா அவர் அண்ணனும் கேட்டு பார்த்தாரு. அவர் 30,500 கேட்டார். 32,000 நான் கேட்டேன். அவர் இல்லை கட்டாது அப்படி மாதிரி சொல்லிட்டாப்புல. அவரை விட்டாச்சு. சரி குட்டி கொஞ்சம் நல்லா இருக்கேன்னு பார்த்தா அப்புறம் பார்த்தா அவர் ஒன்றும் ஒத்து வரல. அதோட சரி நம்மளுக்கு ஆகாதுன்னு சொல்லி விட்டு விலகியாச்சு. அவர் அண்ணன் தொங்கி பார்த்தாப்புல, அவர் இதாகிடுச்சு. அப்புறம் அங்கிட்டு அப்புறம் 2-3 கிடாய்கள் வாங்கினதெல்லாம் அங்கிட்டு கிளம்பி போயிட்டோம் நாங்கள். குட்டிகள் நல்லா இறக்கிருக்காங்க. நல்லா ஆந்திராவும் இறங்கிருந்துச்சு, ஆந்திரா குட்டிகளையும் இறங்கிருந்துச்சு. ஆனால் குட்டிகள் அவ்வளோவா விற்ற மாதிரி தெரியல சந்தையில். ஒன்றும் வேகமான அவ்வளோதான் ரொம்பலாம் விற்கலை, அவர் நார்மலாக தான் விற்றுச்சு. இது நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு சொந்தக்காரரு. அதனால் எப்பயும் கிடாய்கள் இது கொண்டு வந்தால் கொஞ்சம் பார்க்குறது வாங்குறது. அது 2 கிடாயும் 20,000 ரூபாய்க்கு கேட்டேன். கிடாய்கள் பத்தாத கிடா தான். நான் கொஞ்சம் ஏதோ கோயில் வளத்துக்கு யாரும் வாங்குவாங்க அப்படின்னு சொல்கிறக்காண்டி பார்த்தோம். ஆனால் இந்த வாரம் கிடாய்களுக்கு இழுவை இல்லாதனால கொஞ்சம் முளைச்சிட்டு அவரை விட்டாச்சு. பார்க்க இன்னொரு கிடா ஒரு இதுலேயே இன்னொரு கிடா ஒரு கிடா பெருங்கிடா போட்டிருந்தார். அந்த கிடாயை நம்ம தான் வாங்குச்சு. 2 பல்லு கிடாய், நல்ல நல்ல கிடாய், கசி அடிக்காத கிடாய் இதெல்லாம். நம்ம கோயில் வளத்துக்கு யாரும் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிக்காண்டி இந்த 2 கிடாய் தான் கேட்டு பார்த்தேன். நானும் 20 ரூபா அப்படி கேட்டு கடைசியா 21 ரூபாய்க்கும் கேட்டு பார்த்தேன். அவர் கொடுக்குற மாதிரி இல்லை, அதோட விட்டாச்சு. இவர்கிட்டயே இன்னும் 2 கிடா இருந்துச்சு. அது கடைக்கு தான், நம்ம கறி கடைக்கு தான் கொண்டு போனோம். ஒத்த கிடா ஒரு கிடா பெரிய கிடா கிடந்துச்சு, 2 பல்லு ஒரு கிடா. அந்த வெள்ளை கிடா இருக்கு பாருங்கள், அந்த வெள்ளை கிடாய் நம்ம கறி கடைக்கு தான் ஆச்சு. நல்ல நல்ல கிடா அந்த பக்கத்தில் நிற்கிற கிடாய். நம்ம கடையை பொறுத்தவரை கிடாய்கள் மட்டும்தான் அறுப்போம். அதனால் அதோட நம்ம கறிக்கடைக்கு தான் வாங்கினோம். நம்மளுக்கு தெரிஞ்சவர் எப்பயும் குட்டி கிட்டி வாங்கினா கிடக்கா கொடுப்பாரு வைப்பார், அதனால் வாங்கியாச்சு. கிடாய்கள் மேக்ஸிமம் கிடாய்கள் ஓரளவுக்கு கொண்டு வருவாப்புல, கொஞ்சம் நல்ல கிடாய்களாகவும் கொண்டு வருவாப்புல. அதனால் கேட்டோம். அது ரெண்டு கிடாயும் 24 ரூபாய்க்கு கேட்டேன். அவர் அண்ணன் 24 ரூபாய்க்கு கேட்டார். அவரோட இழுத்துட்டே கிடந்தாங்க. கடைசியில் அவரும் கொடுத்துட்டாப்புல. மறுபடியும் அந்த 24 4.5க்கு நம்ம வந்து விற்றாப்புல. அது ரெண்டு கிடாயும். கிடாய்கள்லாம் இப்போ நான் பார்த்தீங்கன்னா கிலோ 1000 ரூபா ரேஞ்சில் தான் கிடாய்கள் வாங்க முடியுது. ரொம்ப சிரமமாக இருக்குது. இந்த கிடா நம்ம கறி கடைக்கு தான் வாங்குச்சு. நல்ல கிடா, வளர்ப்பு கிடா, நல்லா அழுத்தமான கிடாயாக இருந்துச்சு. இன்னும் கிடா பல்லு போடலை, நல்ல கிடாயாக கிடச்சிது. சரி வாங்கியாச்சு. இந்த கிடாயும் கறி கடைக்கு தான் வாங்குச்சு. நல்ல கிடாயாக இருந்துச்சு. அவட அவர் ஒரு தெரிஞ்ச வியாபாரி அவர். அவர்கிட்ட அப்புறம் மறுபடியும் லாஸ்ட்டில் அப்புறம் சரி பிடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அவரை பிடிச்சி கொண்டு வந்து கட்டி வண்டியில் ஏற்றி விட்டாச்சு. நல்ல கிடாயாக இருந்துச்சு. அதுவும் சந்தையை பொறுத்தளவில் ஆடு கிடாய்கள்லாம் இறங்குச்சு, அதிகமாக தான் இறங்குது. ஆனால் விலைவாசி யாரும் விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை. ஆடுகள்லாம் பார்த்தா 13,000 ரூபாய்க்கு குறைஞ்சி ஆடே வாங்க முடியல. விலையே கீழே சொல்ல மாட்டேன்னு சொல்கிறாங்க. வாங்க முடியல ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளும் இது பண்ண முடியல. நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர்னா கறி கேட்டாப்புல 650 ரூபாய் கிலோ கேட்குறாப்புல. ஆனால் 550க்குனா கிலோ கொடுக்குறதா சொல்கிறாங்க. எப்படி தான் கொடுக்குறாங்கன்னே தெரியல. சந்தையை பொறுத்தளவில் எங்களால் வாங்க முடியல. அவங்க நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி கொடுக்குறாங்க என்னென்னு எங்களால் கணிக்கவே முடியல. ஏன்னா நம்மளை பொறுத்தளவு நல்லா ஆடாக வாங்கி கொடுக்குறோம்னு நான் ஆசைப்படுவோம், யாருக்கு கொடுக்குறோன்னு நினச்சாலும். அவங்களாம் நான் 600 ரூபாய்க்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஆடுகள்லாம் பாருங்கள், இந்த ஆடில் ஒரு ஆடு கூட 10 ரூபாய்க்கு குறைஞ்சி சொல்ல மாட்டேன்னு சொல்கிறாங்க. இந்த கிடக்கிற ஆடை பார்த்தீங்கன்னா மொட்டை எலும்பு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அறுத்து போட்டோம்னா ஒரு 12 கிலோ விழுன்னு வச்சுங்களேன். 12 கிலோ விழுந்துச்சுன்னா இதை போய் 10,000 ரூபா சொல்கிறாப்புல. 10,000 ரூபா சொல்லும்போது 600 வந்து தனி கறி கடைக்கு ஆகாது. மொத்த கறி இது விசேஷங்களுக்கு தான் கொடுக்க முடியும். 12 கிலோ விழுகுது, 13 கிலோ விழுகுது, மேக்ஸிமம் 15 கிலோ ஒரு ஆடு விழுகுதுன்னா நம்ம அதை போய் 650 ரூபா 700 ரூபாய்க்கு கொடுத்து 700 ரூபாய்க்கு நானா 700 ரூபாய்க்கு தான் கறி பேசுகிறது மொத்தம் ஆடு பேசுனா. அப்போ 700 ரூபாய்க்கு கொடுத்தோம்னா இது எவ்வளோக்கு நம்ம வாங்குறது, எவ்வளோக்கு இது பண்ணுறது? 10 ரூபாய்க்கு கடையில் 10 ரூபாய்க்கு விற்றுட்டார். ஒரு ஆடு ஒன்று 10 ரூபா 10,500க்குன்னு ஒரு ஆடு கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். அப்போ அப்படி கொடுக்கையில நம்ம எப்படி கறிக்கடை போடுறது அப்படின்னு தெரியல. ரொம்ப சிரமமாக இருக்குது. அப்போ எப்படி இந்த 650 ரூபாய்க்கு 600 ரூபாய்க்குலாம் கறி கொடுக்குறாங்க அப்படின்னா ரொம்ப கொஞ்சம் யோசிக்கிறேன் நான் அதிகமாக. நமக்கு அந்த மாதிரி இது ஒன்றும் இல்லை. ஆனால் கேட்டால் நான் கொடுக்குறேன், ஆர்டரை பிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி சில பேர் நம்மகிட்ட கேட்குறாங்க. இதெல்லாம் குறால், நல்லா அழுத்தமான குறால் ஒன்று வாங்கி வச்சுருந்தாருப்புல அவர் ஒருத்தர். அவரோட பார்த்திங்கன்னா இந்த செம்பரியை நைட்டு வந்து செம்பரிகள் விற்காத செம்பரிகள் சில இது கிடக்கும். அதெல்லாம் வந்து காலையிலேயே வச்சு பார்ப்பாங்க, யார் ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து வாங்குவாங்க அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சந்தையில் நல்லா இறக்கங்கள் ஓரளவுக்கு இறங்கிருந்துச்சி. இந்த குட்டினா பார்த்திங்கன்னா 8 ரூபா ரேஞ்சில் கேட்டான். அவர் 10 ரூபா 11 ரூபா ரேஞ்ச் சொல்லி 10 ரூபா ரேஞ்சில் கொடுப்போம்னு சொல்லிட்டாப்புல. உனக்கு ஒரு கிலோ ஒரு குட்டி ஒன்று 8 கிலோ ஒரே ஒரு குட்டி, அந்த குட்டி மட்டும் கொஞ்சம் பெருங்குட்டி, மொத்தம் 3 குட்டி சின்ன குட்டி. நான் 8 ரூபா ரேஞ்சில் கேட்டேன். இவர் நம்ம அண்ணன் அர்ச்சனை அண்ணன் பார்த்துட்டு கறி கடைக்காரர், அவர் அதே ரேஞ்சு தான் கேட்டார். அதுக்கு மேலே வாங்கி என்ன வாத்தியார் சரி வாங்க அப்படின்னு கூப்பிட்டு விட்டாப்புல. வேணாம் வாங்க போ அப்படின்னு சொல்லிட்டு.
ரொம்ப பொடி குட்டியை இப்போ அப்படி ஒன்றும் அழுத்தமான குட்டின்னு சொல்ல முடியாது, ஒரு நார்மலான குட்டியை தான். அதையே வச்சுட்டு ஒரு நாள் வந்து 11 ரூபா அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. 11 ரூபாய்ன்னு சொல்லும்போது எப்படி நம்ம முதல்ல எடுக்கிறது எல்லாம் போட்டு ஒரு குட்டி பெருங்குட்டி, இந்த 3 குட்டி பொடி குட்டி, 3 குட்டியும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக 8 கிலோ விழுந்தாலுமே 8,000 சொல்லும்போது கிலோ 1000 ரூபா ஆகி போகுது. மேய்ச்சட்டு மிஞ்சி போனால் 1000 ரூபாய்க்கு விற்கும். குடலு தலை கால் 1000 ரூபா கணக்கு, அவ்வளோதான். அப்படின்னு சொல்லும்போது நம்ம எப்படி கொண்டு வர்றது? முதல்ல தான் காப்பாற்ற முடியும். அப்போ வாங்கி கொண்டு அறுத்து உரி காசு இருக்குது, வண்டி வாடகை, கேட்டு காசு, அதெல்லாம் எடுக்க ரொம்ப சிரமமாக இருக்குது. ஆடுகள்லாம் பார்த்திங்கன்னா 14 ரூபாய்க்குலாம் ஆடுலாம் ஒரு சில ஆடுகள் விற்றுச்சு. சிலது கொஞ்சம் ஓரளவுக்கு விற்காமையும் கிடந்துச்சு. இதெல்லாம் சரியான ஆடு, நல்லா அழுத்தமான இதாக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா குறாலுமே பார்த்திங்கன்னா கிடா ரேஞ்சில் தான் சொல்கிறாங்க. நம்ம ஃப்ரெண்டுக்கு குறால் வாங்கி கொடுப்போம், குறாலாக கேட்டால் குறாலுமே கிடா ரேஞ்சுன்னு சொல்கிறாங்க. குறாலையுமே வாங்க முடியலை. 12,000 13,000 ரூபாய்க்குலாம் குறால் சொன்னால் எங்கிட்டு போய் வாங்குறது நம்ம? அதனால் அதெல்லாம் வாங்கவே முடியலை. ஒரு 4-5 கிடா அமைஞ்சிச்சு நல்ல கிடாயா. அவட சரி மித்த இளையாங்குடி சந்தையில் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவட வண்டியில் ஏற்றி விட்டாச்சு. ஆடு நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் கறி கேட்டாப்புல, சரி ஏதோ அனுசரித்து வந்தால் 650 ரூபாய்க்கு கொடுத்து பார்ப்போம்னு நானும் முட்டி மோதி ஆடுகளுக்கும் விலை வச்சு பார்த்தா ஒன்றுமே அமையலை. 15 கிலோ விழுகுதுன்னா அதை வந்து 13,000 ரூபா அப்படின்னு தான் இருக்காங்க. ஒரு ரூபா கூட குறைய மாட்டேன்னு சொல்கிறாங்க. நீ ஆடு வாங்கிடுவ போப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம எப்படி தான் வாங்கி கறி கடை போடுறது அப்படி இருக்கும்போது அதனால் ரொம்ப சிரமம். மொத்த கறினா கொடுக்க ரொம்ப சிரமம். அதனால தான் ரெண்டு பேர்னா ஒருத்தர்னா கறி கேட்டாப்புல 650 ரூபா கிலோ 650 ரூபான்னு ஆடு கேட்டாப்புல. நான் ஒரே ஆள் சொன்னேன், அண்ணா 700 ரூபாய்னா கறி தரேன், 650 ரூபாயா வாங்க, உங்களோட காசை கட்டுறேன், நீங்கள் எனக்கு 650 ரூபா அடக்கத்தில் ஆடு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அவர் கூட சிரிச்சுட்டு அவர் போயிட்டாப்புல. நல்லா பெரு ஆடுகள் ஓரளவுக்கு இறங்கி இருந்துச்சு, பொடி ஆடுகள்லாம். ஆடு சந்தையில் வந்து இன்றைக்கி இறக்கம் கொஞ்சம் அதிகம். போன வாரத்தை காட்டிலும் போன வாரம் சரியான சூட்டாக இருந்துச்சு. ஆனால் இந்த வாரம் கொஞ்சம் மந்தமாக தான் இருந்துச்சு. அந்த கிடாயெல்லாம் கொஞ்சம் கிடந்துச்சு, அதிகமாக விற்கலை. விற்கலைன்னு சொல்கிறத காட்டிலும் அதிகமாக வியாபாரிகள் வாங்கலை நோங்கி. ஆடுகள் ஃபுல்லாக கிடாய்கள் எல்லாம் அப்படி இப்படி கிடந்துச்சு. இன்றைக்கி இவ்வளோ மொத்தமாக இருக்கும்போதே நம்மளால் ஆடு மொத்த கறிக்கு வாங்கிலாம் கொடுக்க முடியாத போது ரொம்ப சிரமம். ஒருத்தர் தான் சொன்னாப்புல, இன்றைக்கி நம்ம ஆடு கிடா வாங்க முடியல, நீ என்றைக்குப்பா வாங்க போகிறோம் அப்படின்னு. ஏன்னா அவ்வளோ மந்தமாக இருந்துச்சு. மந்தத்துலேயே அவ்வளோ ரேட்டு கொடுத்து அந்த அவ்வளோ ரேட்டு சொல்கிறாங்க விற்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்த கிடாலாம் பார்த்தீங்கன்னா நான் 11 ரூபாய்க்கு கேட்டேன். வச்ச ஆள் ஃபுல்லாக வந்து 10 ரூபாய்க்கு தான் வச்சு. இந்த கிடா 9 ரூபாய்க்கு கேட்டோம். அந்த கிடாயும் ஒன்றும் சரியாக அமையலை. ஆடுகள்லாம் பொறுத்தளவில் ஓரளவுக்கு நார்மலான ஆடுகள்னு சொல்லி எதையுமே பார்க்க முடியல. எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இதாக தான் இருந்துச்சு, கறிக்கட்டான ஆடுகளாகவும் இருந்துச்சு. ஆனால் விலைவாசி யாரும் விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை, கடுமையாக இருந்துச்சு விலைவாசி. குறைஞ்சி வாங்கவும் முடியல. வேறு அவங்களையும் சொல்லி ஒன்றும் சொல்லவும் முடியல. யார்கிட்டையும் வந்து குறைச்சினா ஆடு குட்டிலாம் வாங்க முடியல. ஏதோ 10 ரூபாய்க்கு மேலே ஓட்டால் தான் வாங்க முடியுது அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப கஷ்டமான இதுதான் விலைவாசிகள் சொல்கிறது வைக்கிறதெல்லாம்.
பார்த்தாவே தெரியும் சந்தையை பொறுத்தவரை போன வாரத்தை இந்த வாரம், போன வாரம் சந்தையை வெறிச்சோடி போயிருந்துச்சு. இந்த வாரம் கொஞ்சம் ஓரளவுக்கு அதிகமான குட்டிகள் இறக்கம் அதிகம் தான். இளையாங்குடியில் போன வாரமும் இறக்கம் அதிகம், இந்த பரமக்குடி இந்த வாரம் இறக்கம் அதிகம். குட்டிகள் அவ்வளோ யாரும் வாங்குறதுக்கு ஆள் இல்லை, அந்த அளவுக்கு இருந்துச்சு. குட்டிகளும் அதிகமான குட்டிகள் சந்தையில் கிடந்துச்சு. ஓரளவுக்கு நார்மலான குட்டிகள் சேல்ஸாக போக மீதி குட்டிகள் கிடந்துச்சு. அதையும் சில பேர் ஒரு சில விலைகள் வச்சு வாங்கினாங்க. சில குட்டிகள் ரொம்ப கடுசாக தான் இருந்துச்சு. அதுகளை நம்ம எவ்வளோ சொன்னாலும் அவங்க ஒன்றும் இது பண்ணுற மாதிரி இல்லை, கொடுக்குற மாதிரி இல்லை. கொஞ்சம் நோங்கிட்டாங்க. அவ்வளோ சரின்னு சொல்லி விட்டாச்சு. இதெல்லாம் ஒரு கிடா குட்டி கிடந்துச்சு. அந்த கிடா குட்டி 9 ரூபாய்க்கு கேட்டேன். வந்தவன் இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் 9 ரூபாய்க்கு கேட்டேன். ஆனால் கடைசியில் அதை ஒரு 8 மணியை போல் அதே 9 ரூபாய்க்கு தான் அவர் விற்றாப்புல. ரொம்ப அதிகமாக விற்க முடியல, கிடந்துட்டு போச்சு. அந்த குட்டி அவ்வளோதான் விற்கும். ஆனால் அவர் பார்த்தா அவர் சொன்ன விலை பார்த்தீங்கன்னா 13 ரூபா சொன்னாப்புல. 8 கிலோ இருக்கும், 9 கிலோ இருக்கும். இதோட பார்த்தீங்கன்னா ஒன்றும் அவ்வளோ இருந்துச்சு. நம்மளும் அவ்வளோ அதிகமாக வாங்கலை. ஏன்னா கறிக்கடையும் அவ்வளோ ஓட்டம் இப்போ இந்த இதில் இருக்காது. ஆனால் நார்மலாக இந்த நம்ம கிடா தான், நம்ம கடைக்கு வாங்கின கிடா இந்த 2 கிடா, இன்னும் 2 கிடா இங்கே கிடந்துச்சு. அதை பிடிச்சி வர்றதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ அது. அந்த 2 கிடாயும் பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கு வாங்கின கிடாயெல்லாம். இந்த கிடாலாம் பல்லு போடாத கிடா. அந்த கொம்பு கிடா கிடக்கிறதுலாம் பல்லு போடாத கிடா. விலைவாசிகள் கொஞ்சம் அதிகமாக இருந்தது இது சொல்கிறதுனால ஒன்றும் அமைய மாட்டேங்குது. விலைவாசி யாருமே விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை, அந்நியமான ரேட்டாக தான் இருந்துச்சு.
சுண்டக்கு மட்டும் தான் சொல்கிறாங்க. சம்சாரியை கொண்டு வந்து ஒரு கடை வைக்க முடியாது வச்சுருக்காங்க.
இருந்தாலும் சிலது வாங்கினோம். இந்த 2 கிடாயும் பார்த்தீங்கன்னா ஒரு கிடா அந்த வெள்ளை கிடா 2 பல்லு, இந்த சோள கிடா பல்லு போடலை, நல்ல கிடா.
அது இந்த குட்டி 12,500 கேட்டேன், அவர் சாமி குடிக்கிறாய்.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆனால் விலைவாசி கூட தான் இருந்தாலும் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறக்காண்டி வாங்கியாச்சு.
அப்புறம் மேனுக்கு இதே வேலையா 13 ரூபாய் கேட்குறா, நீங்கள் 12,500 கேட்குற, 12,500 சொல்லிட்டு வந்தாரு. அது இப்போ நான் கறி கடை கேட்குறேன், கோயில் கேட்பா சொல்லிட்டு போயிட்டான்.
வேறு இது இல்லை. கறிக்கடை இன்னும் 2 கிடா அங்கிட்டு வாங்கி போட்ட கிடா பிடிக்கல.
12 ரூபாய் கேட்டு 12,500 கேட்டேன்.
இன்னொரு கிடா ஒரு ஒத்த கிடா ஒன்று வாங்கி கிடந்துச்சு, அதுவும் பிடிக்காம கிடந்துச்சு.
சரியா?
ஓரளவுக்கு நார்மலான இதுனால இது ஃபஸ்ட் டைம் கொடுத்ததால சம்சாரிட்ட வாங்கினதால வாங்கி கையில் வச்சுருந்தோம்.
13.